ஏப்பா நல்லா கவனிங்க. டீச்சர் டேபிள் மேலே நமது நண்பர்கள் படம் வச்சிருக்கேன், சரியா? டீச்சர் சொல்கிறத எடுத்து நீங்கள் சொல்லணும். ஹரிஸ், தீயணைப்பு பணியாளர் எடுங்க. அவங்க யாருப்பா?
தேன் பணியாளர்.
ஆ, அவங்க என்ன நமக்கு உதவி பண்ணுவாங்க?
எந்த வீட்டுல எங்க போய் தண்ணி அடிப்பாங்க.
Very good. உயிரை காப்பாற்றுறது யாரு?
தேன் பணியாளர்.
ஆ, போங்க. சாய்க்குட்டி வாங்க. போஸ்ட்மேன் எடுங்க. அவங்க நமக்கு என்னப்பா உதவி பண்ணுவாங்க?
தபால் கொடுப்பாங்க.
ஆ, very good. அப்புறம்?
எ- எ- எங்க அக்கா எழுதுவாங்க.
ஆ, சரி.
எ- எ-
தபால் வந்து எங்கே வந்து கொடுப்பாங்க?
வீட்டுல வந்து.
வெரி குட், வைங்க. புவி வாங்க. டீச்சர் எடுங்க. ஆ, நம்மளோட குரு யாருப்பா?
டீச்சர்.
ஆ, டீச்சர் நமக்கு என்னப்பா உதவி பண்ணுவாங்க?
பாட்டு,
ம் ஆ.
கதை, டான்ஸ் எல்லாமே சொல்லி கொடுப்பாங்க.
ஆ. வெரி குட், போய் வைங்க. யுவா வாங்க. யுவா, போலீஸ் எடுங்க. அவங்க யாருப்பா?
போலீஸ்.
போலீஸ் நமக்கு என்னப்பா சொ உதவி பண்ணுவாங்க?
திருடனை பிடிப்பாங்க.
ஆ.
தப்பு பண்ணா பிடிப்பாங்க.
ஆ.
தண்டனை வாங்கி தருவாங்க.
மக்களை பாதுகாக்கிறது யாரு?
போலீஸ்.
வெரி குட், வைங்க. குட்டி வரிசை விவசாயி எடுங்க. அவங்க யாருயா? எடு எடு, சும்மா எடு. ஆ, அவங்க யாருடா? அவங்க நமக்கு என்னப்பா பண்ணுவாங்க? என்ன உதவி பண்ணும்? ஆ, நம் நாட்டின் முதுகெலும்பு யாருப்பா? வெரி குட், வைங்க வைங்க வைங்க. ஆ, அதுக்கடுத்து வாங்க. டாக்டர் எடுங்க. சிவானி. ஆ, சொல்லுங்க. டாக்டர் நமக்கு என்னப்பா உதவி பண்ணுவாங்க?
ஊசி போடுவாங்க.
எதுக்கு ஊசி போடுவாங்க?
காய்ச்சல் ஊசி போடுவாங்க. மருந்து மாத்திரை தருவாங்க. எல்லாம் டாக்டர் சொல்லுவாங்க.
வெரி குட், வைங்க. பாண்டீஸ்வரன் வாங்க. டீச்சர் எடுங்க.
எல்லாம் சொல்லி.
டீச்சர் எடுங்க. ஆ, அது என்னது?
டீச்சர்.
டீச்சர் என்ன சொல்லி தருவாங்க?
பாட்டு, கலை,
ம். ஆ.
டான்ஸ் எல்லாமே சொல்லி தருவாங்க.
ஆ. நம்மளோட குரு யாரு?
டீச்சர்.
வெரி குட், வைங்க. துளசி வாங்க. டெய்லர் எடுங்க. டெய்லர் எங்கே இருக்கு? நல்லா பாருங்க, படத்தை பாருங்க.
அங்க இருக்கு.
டெய்லர் எங்கே இருக்காங்கன்னு பாருங்க. ஆ, எடு. அவங்க என்னப்பா? அவங்க யாருப்பா?
செக்ரட்டரிங்க.
ஆ, சரி. அவங்க நமக்கு என்னப்பா உதவி பண்ணுவாங்க?
தப்பாங்க.
Very good. அவங்க இல்லாமல் நம்மளால் ட்ரெஸ் போட முடியுமா?
போட முடியாது.
Very good, very good. அவங்க யாருப்பா?
செக்ரட்டரிங்க.
ஆ, நல்லா கிளாப் அடிக்கோங்க, நல்லா கிளாப் அடிக்கோங்க எல்லாரும். Super super super.